ஏங்க, நைட்டுக்கு டின்னருக்கு என்ன சமைக்கிறதுங்க?
சொல்லு. தோசை.
தோசையா? சரி.
Smoking kills.
ஏங்க, எத்தனை தோசை வேணுங்க?
அஞ்சு தோசை.
அஞ்சா?
சரி, நாலு.
நாலா? நாலு ஜாஸ்தி தான், மூணு ஓகேவா?
மூணு ஓகே.
நாப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆயிட்டா நைட்டு டின்னர் லைட்டா தான் எடுத்துக்கணும். ஓவரா சாப்பிட்டு குத்துதே குடையுதேன்னு கிடந்து உருளக்கூடாது.
சரி, கடைசியாவது ரெண்டு தோசையாவது சுட்டு கொடுப்பியா மாட்டியா? என்ன பதில் சொல்லாம முறைக்கிற? ஒரே ஒரு தோசையாச்சும் கிடைக்குமா?
நீங்க சாப்பிடுற ஒரு தோசைக்கு நான் அடுப்ப பத்த வச்சு மாவை கலக்கி தோசை ஊத்தி அதுக்கு சட்னி வேற அரைச்சு வைக்கணுமா?
என்னதான் பண்ண சொல்ற?
பொடி நடையா நடந்து போய் ரெண்டு இட்லியை வாங்கி சாப்பிட்டு வந்துருங்க. எக்ஸசைஸ்க்கு எக்ஸசைஸ் மாதிரி ஆச்சு, டின்னருக்கு டின்னரும் ஆச்சு.
ஓகே.
போயிட்டு வரும்போது எனக்கு பிரியாணி மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க.
பிரியாணியா? அது ஹெவி ஃபுட்ல, உன்னை எதுவும் பண்ணாதா?
எனக்கு இன்னும் நாற்பத்தஞ்சு வயசு ஆகலையே.